எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பெற்றெடுத்த தாயிற்கும் என்னை தத்தெடுத்த அன்னை தமிழருக்கும் என் முதற்கண் வணக்கம். அவையோருக்கு மறு வணக்கம். சுதந்திரம் சுதந்திரம் என்பது வெறும் மனித இனத்திற்கு மட்டும் அல்லாமல் உலகத்தில் பிறக்கின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த சுதந்திரம் என்பது பொதுவானதுதான். ஆனால் அந்த சுதந்திரத்தை இந்த மனித இனம் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது? வானத்திலே சுதந்திரமாக பறந்து கொண்டிருக்கின்ற கிளியை பிடித்து கூண்டில் அடைத்து மனிதனுடைய ஜாதகத்தையும் மனிதனுடைய வரலாறையும் சொல் சொல் என்று அந்த கிளியை நாம் சித்திரவதை செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி செய்கின்ற பொழுது அந்த உயிரினங்களுக்கு சுதந்திரம் என்பது கிடைக்கிறதா என்பது நிச்சயமல்லை. அது மட்டுமல்லாமல் ஒரு கொடியிலே பூக்கின்ற அனைத்து மலர்களும் மாலையாகத்தான் மாறுகின்றது. ஆனால் ஒரு சில மாலைகள் மட்டும்தான் இறைவன் மார்புக்கு சென்றடைகின்றது. ஒரு சில மாலைகள் கல்லறைக்கு சென்றடைகிறது, ஒரு சில மாலைகள் திருமண மேடைக்கு சென்றடைகின்றது. அப்படியாய் உலகத்தில் பிறக்கின்ற அனைவரும் தலைவர்கள் ஆனாலும் ஒரு சில தலைவர்கள் மறைந்து ஆயிரம் ஆண்டுகள் பல்லாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய பெயரும் அவர் செய்த செயல்களும் இன்றளவும் அனைத்து மக்களின் மனதில் நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் அண்ணல் அம்பேத்கர் மட்டுமே. அவரோ சாதி மதங்களை ஒழித்தார். ஆனால் இன்றைய சமூகத்தில் அவரை நாம் பெரும் ஜாதி தலைவராக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அவர் இந்தியா சுதந்திரம் அடைந்தது இந்தியா சுதந்திரம் அடைந்தது பின்பும் அவர் ஒருவர் தான் இந்தியாவில் விழித்துக் கொண்டிருந்தார்கள். மகாத்மா காந்தி, நேரு அனைவரும் சென்று உறங்கிவிட்டார்கள். ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மட்டும் இரவில் தனியாக படித்துக் கொண்டிருந்தார். ஏனென்றால் எல்லோருக்கும் சுதந்திரம் அடைந்து விட்டது, தன் இன மக்களுக்கு சுதந்திரம் அடையவில்லை. அதற்காக தான் ஒருவனாக நின்று ஒரு நாள் இரவு முழுவதும் இன்றைக்கு இந்தியாவில் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விதமான சட்டங்களை தான் ஒருவனாக நின்று வகுத்தார் என்று சொன்னால் அவர் அம்பேத்கர் மட்டுமே. அது மட்டுமல்லாமல் இந்த நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது. எப்படி நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது என்று நாம் அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நிச்சயமாக இன்னும் நாடு சுதந்திரம் அடையவில்லை. எப்படி இன்னும் நாடு சுதந்திரம் அடையவில்லை ஏனென்று சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு எட்டாவது படிக்கிற மாணவன் ஆன்ஸ் போடுறான், பன்னெண்டாவது படிக்கிறவன் கஞ்சா அடிக்கிறான், காலேஜ் படிக்கிறவன் சரக்கு அடிக்கிறான். இந்த சுதந்திரம் நம்மளுக்கு எப்படி கிடைச்சதுன்னா, இந்த சுதந்திரத்திற்கு முன்னாடி எத்தனை போராட்டங்கள் இருக்கின்றன.
எத்தனை போராட்டங்கள், எத்தனை துப்பாக்கி தோட்டாக்கள், தேச தலைவர்களின் ஒவ்வொருவரும் ரத்தம் சிந்தி கிடைத்ததுதான் இந்த சுதந்திரம். அப்படிப்பட்ட சுதந்திரத்தை இன்று நாம் எந்த வகையில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம்? சற்று யோசித்து பாருங்கள். அனைவரும் நினைத்திருக்கிறோம் நமது தாய்நாடு இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது என்று. நிச்சயமாக சுதந்திரம் அடையவில்லை. இன்றைக்கு பகலிலே ஒரு பெண்ணானவள் சுதந்திரமாக சாலையில் நடந்து செல்ல முடியவில்லை. அப்பொழுது எங்க நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது? நம் தான் சொல்லிக் கொள்கின்றோம் நாடு சுதந்திரம் அடையவிட்டது. நிச்சயம் சுதந்திரம் அடையவில்லை. ஒரு பெண்ணால் சுதந்திரமாக சாலையில் நடந்து செல்ல முடியவில்லை என்றால் அந்த இடத்தில் எப்படி நீங்கள் சுதந்திரம் அடைந்து விட்டது என்று சொல்லலாம்? சற்று சிந்தித்து பாருங்கள். நாடு இன்னும் சுதந்திரம் அடையவில்லை. இந்த சுதந்திரம் நமக்கு கிடைப்பதற்கு முன்பாக பல தேச தலைவர்கள் உயிரை நீத்திருக்கின்றார்கள். ஆனால் அத்தகைய சுதந்திரத்தை நாம் இன்று நல்வழியில் பயன்படுத்துகிறோமா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். ஒரு காலத்தில் இந்த சுதந்திரை பெற்றெடுத்துக்க ஒரு இராணுவ கட்டமைப்பு படையை உருவாக்க வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் நம் மாநிலத்தில் இருந்து ஒருவரும் செல்லவில்லை. முத்துராமலிங்கம் ஐயாவின் மூலமாகத்தான் முதன் முதலாக இராணுவ கட்டமைப்பு வடிவமைக்கப்பட்டது. அவரை பற்றி நாம் அன்று புத்தகத்தில் படித்தோம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அவரை பற்றி நாம் ஒரு சில வார்த்தைகள் கூட பேச முடியவில்லை. எனவே நான் கூறுகின்றேன், கிடைக்கின்ற சுதந்திரத்தை நாம் சுதந்திரமாக பயன்படுத்துவோம், நல்வழியில் பயன்படுத்துவோம், போதையை ஒழிப்போம், இந்த தாய்நாட்டை நாம் நல்ல வழியில் சென்றடைவோம். சுதந்திரம் அடைவதற்காக நாளெல்லாம் இந்த தாய்நாடு சுதந்திரம் அடைவதற்காக நாளெல்லாம் உழைத்தவர் அண்ணல் அம்பேத்கர். அம்பேத்கர் மட்டுமல்லாமல் இன்னும் எத்தனையோ தலைவர்கள் சுதந்திரத்துக்காக உழைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சுதந்திரத்தை நாம் இனிமேல் நல்வழியில் பயன்படுத்துவோம். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று என் அன்னை தமிழை வணங்கி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.